வணக்கம். பாரத கதையில் வருகின்ற அத்தனை பாத்திரங்களை பற்றி பேசும்போதும் மிகுந்த வரவேற்பு இருப்பதை நாம் அறிகிறோம். குறிப்பாக கர்ணனுக்கு கிடைத்த வரவேற்பு மிகுந்த மகிழ்ச்சியை எங்களுக்கு தந்தது. அப்படி கேட்டுக்கொண்டு வந்த நம்முடைய நேயர்கள் சகுனியை பற்றி பேசுமாறு பலர் கேட்டுக்கொண்டார்கள். எப்படி ராமாயணத்தில் கூனியோ பெண் பாத்திரம், அதுபோல பாரதத்தில் சகுனி ஆண் பாத்திரம். ஒரு காப்பியம் நிகழ்கிறதென்றால், எழுதப்படுகிறதென்றால், நிலைத்து நிற்கிறதென்றால் அதற்கு காரணம் அந்த கதையின் ஓட்டம். அந்த கதையினுடைய சுவாரஸ்யம் மக்களை ஈர்க்க வேண்டுமென்றால் அதில் ஏதேனும் திருப்பங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த திருப்பத்தை தருகின்றவர்களெல்லாம் யார்? ராமன் சீதையோடு இலக்குவனோடு காட்டிலே வாழ்ந்த காலங்களில் சின்ன சின்ன அசுரர்களை அழித்து கொண்டு அவர்கள் வாழ்ந்து வந்தார்கள். இவர்கள் சென்ற சில நாட்களில் சீதையை தூக்கி கொண்டு செல்லவில்லை. பதினான்கு ஆண்டுகளில் பதிமூன்று ஆண்டுகள் அவர்கள் நலமாகத்தான் வாழ்ந்தார்கள் பஞ்சவடியிலே. ஆனால் சூர்பனகை வந்தவுடன் ஒரு திருப்பம் ஏற்படுகிறது. ராவணன் சீதையை தூக்கிச் செல்லுகிற போது ஒரு திருப்பம் ஏற்படுகிறது. அதுபோல பாரத கதையின் பெரும் திருப்பங்களுக்கு காரணமானவன் யார் என்று கேட்டால் சகுனிதான். முதலில் சகுனி யார் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அவனுடைய தேசம் அது காந்தார தேசம். அவனுடைய தேசம் இன்றைக்கு சொல்வதாக இருந்தால் கந்தகார். நம்ம கூட சில ஆண்டுகளுக்கு முதல்ல கேள்விப்பட்டோம். அந்த கந்தகாரில் வந்து விமானத்தை கடத்தி போய் நிறுத்திட்டு தீவிரவாதிகள் அதை கடத்திட்டு போன செய்தியை பார்த்தோன்னே அப்போ தான் கந்தகாருங்கிற ஒரு நாடு இருக்கிறது என்பதை அறிந்து கொண்டோம். பாரத கதையின்படி பார்க்கிற போது கந்தகார், இன்றைக்கு இருக்கிற ஆப்கானிஸ்தானம், இவை எல்லாமே இந்தியாவோடு சேர்ந்தவை தான். அகண்ட பாரதம் என்ற வார்த்தை இவர்கள் பயன்படுத்துகிற போது அப்போ சற்றே சிலர் முகம் சுளிக்கிறார்கள், அப்படியெல்லாம் சொல்லலாமா என்று. இருந்தது இல்லாமல் போனது, அதைத்தான் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். நம்மோடு இருந்தது பிறகு இல்லாமல் போனது. இந்த காந்தார தேசத்தினுடைய அரசன் சுபலன், இவனுடைய மகள் காந்தாரி. காந்தாரியின் கூட பிறந்த சகோதரர்கள் மிக அதிக பேர். நல்ல முறையிலே அவனுடைய ஆட்சி நடந்து வந்தது. மகளுக்கு வரன் தேடிக் கொண்டிருந்தார்கள். அப்போது அத்தினாபுரத்தில் தன் வில் வலிமையால் பெரும் தேசத்தை கைப்பற்றி வைத்திருந்த பீஷ்மர் தான் திருமணம் செய்து கொள்ளாமலும் முடிசூட்டிக் கொள்ளாமலும் தன் வாரிசுகளுக்கு வேண்டியவற்றை செய்து வந்தார். இப்போது திருதராஷ்டிரன், அவன் தம்பியாகிய பாண்டு, அவன் தம்பியாகிய விதுரன், மூன்று பேர். இந்த மூன்று பேரும் மூன்று தாயின் மக்கள். தந்தை ஒருவர்தான், வியாசர். இவர்கள் பிறந்த போது ஏற்பட்ட ஒரு ஆச்சரியமான செய்தி என்ன என்றால், அவருடைய தாய் கண்களை மூடிக்கொண்டிருந்ததால் அவன் பிறக்கிற போது பார்வையற்றவனாக பிறந்தான். யாரென்றால் திருதராஷ்டிரன். அதேபோல மற்றவள் சற்றே உடம்பு வெளுத்து போனதன் காரணமாக பிறந்தவன் தான் பாண்டு. வெள்ளை பாண்டு என்று அவனுக்கு பெயர். பாண்டு என்றாலே வெண்மை என்று தான் அர்த்தம். அந்த இரு சகோதரிகள் ராஜகுமாரிகள். அவர்கள் இருவரும் மறுநாள் என்ன செய்தார்கள் என்றால், தாங்கள் அங்கு செல்லாமல், அரண்மனையினுடைய அந்தப்புறத்துக்கு செல்லாமல் வேலைக்காரி அனுப்பி வைத்தார்கள். அந்த அடிமை வேலைக்காரிக்கு பிறந்தவர் தான் விதுரன். தாயார் மூவர், தந்தை ஒருவர். இதில் மூத்தவனாகிய திருதராஷ்டிரனுக்கு பார்வையில்லாமல் இருந்தாலும் கூட அவனே நாட்டின் அரசனாக அப்போது அமர வைக்கப்பட்டிருந்தான். தன்னுடைய தம்பியின் மகனாகிய திருதராஷ்டிரனுக்கு மணமுடிக்கும் காலம் வந்ததால் காந்தார தேசத்து இளவரசியாகிய காந்தாரியை மணமுடிக்கலாம் என்று பீஷ்மர் தீர்மானிக்கிறார். அதற்கு முன்பாக ஒற்றர்களை அனுப்பி காந்தார தேசத்தின் நிலை என்ன என்பதை அறிந்து வர செய்கிறார். அப்போது ஒரு அதிர்ச்சியான செய்தி அங்கு அவருடைய காதுகளில் எட்டுகிறது. அது என்ன? காந்தாரியினுடைய தந்தையாகிய சுபலன் தன்னுடைய மகளின் கணவனாக வருகின்ற விரைவில் இறந்து போவான் என்பதை சோதிடர்கள் மூலம் அறிந்து கொண்ட சுபலன் அதற்கு பரிகாரமாக ஒரு ஆட்டுக்கு ஆடு ஒன்றுக்கு தாலி கட்ட வைத்து அதனை வெட்டி வீழ்த்தி அந்த பரிகாரத்தை செய்து வைக்கிறான். இதை கேள்விப்பட்ட பீஷ்மர், என்ன கொடுமை, அப்படியென்றால் அந்த ஆட்டை திருமணம் செய்த அவள் விதவையாயிருக்கிறாள். ஒரு விதவை இந்த அஸ்தினாபுரத்துக்கு மருமகளாக வருவதா, என்னை ஏமாற்ற நினைப்பதா என்று கண்ணற்ற தன்னுடைய தம்பி மகனுக்கு பெண் தேடுகிற போது மிகுந்த கர்வத்தோடும் கோபத்தோடும் சுபலனையும் அவனுடைய குடும்பத்தார் அத்தனை பேரையும் சிறையில் அடைத்தார்கள், சகுனி உள்பட. இப்போது அத்தனை பேரும் இறக்கப் போகிறாள் என்று செய்தி வந்தவுடன், சரி அத்தனை பேருக்கும் சேர்த்து ஒரு கை உணவு கொடு என்று சொல்லி கொடுத்தார். அப்படி அந்த ஒரு கை உணவு கொடுக்கப்பட்ட போது அவர்கள் ஒரு முடிவுக்கு வந்தார்கள். நாம் இப்படியே விட்டுவிடக்கூடாது, நாம் எல்லோரும் மடிந்து போய்விடுவோம், ஆனால் ஒருவர் இருக்க வேண்டும் பழிவாங்க. அந்த ஒருவர் யார் என்று அவர்களாக தீர்மானித்தார்கள். நம்மில் இளையவனும் புத்திசாதிரியம் உள்ளவனுமாகிய சகுனியே அதற்கு சரியானவன் என்று தீர்மானித்து தங்கள் உணவையெல்லாம் அவனுக்கு கொடுத்து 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 ஒவ்வொருவராக மடிந்து கொண்டே வந்தார்கள். கண்ணுக்கு எதிரே தன் சகோதரர்கள் அத்தனை பேரும் கண்ணுக்கு எதிரே மடிவதை சகுனி பார்க்கின்றார்.
அதோடு மட்டுமில்லாமல் மரணத் தருவாயில் சுபலன் செய்த ஒரு வேலை, தன் மகன் என்று பார்க்காமல் அவனுடைய காலை ஒடித்து, இதோ பார், நீ காலை இழுத்து கொண்டு நடக்கிற போதெல்லாம் எங்கள் நினைவு உனக்கு வர வேண்டும், பழிவாங்க எண்ணத்தோடு நீ வாழ வேண்டும் என்று சொல்லிவிட்டு மறைகிறான். சகுனி சிறைச்சாலையில் பார்த்த அனுபவங்களால் உருவாகிறான். அவனால் பாரதம் எப்படி மகாபாரத கதை நடந்தது என்பதை தொடர்ந்து காண இருக்கிறோம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய யூடியூப் நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.